ஹர ஹர நம பார்வதி பதகே ஹர ஹர மகாதேவான். சியாமளா நவராத்திரி நடந்துட்டுருக்கு. சியாமளா நவராத்திரி அப்படிங்கிறது அம்பாளுக்கு ரொம்ப உயர்ந்த நாள். இந்த நவராத்திரியில் அம்பாளை உபாசனை பண்ணால் எல்லா விதமான மங்களமும் உண்டாகும். எல்லா கோவில்லையும் அம்பாளுக்கு உற்சவம் நடக்கும். அதே மாதிரி எல்லா குருமார்களும் அம்பாளை குறித்து இந்த சந்தர்ப்பத்தில் உற்சவம் பண்ணுவா. குருநாதர்கள், மகாத்மாக்கள், மட்டாதிபதிகள் எல்லாருமே அம்பாளை உபாசனை பண்ணுவா. இந்த சியாமளா நவராத்திரி சந்தர்ப்பத்தில் விசேஷமாக அம்பாளுக்கு பூஜை பண்ணி மற்றும் சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் முதலியதை சொல்லி நல்ல பயனை அடைய வேண்டும். சியாமளா நவராத்திரி சந்தர்ப்பத்தில் சின்னதாக அம்பாளுடைய ஒரு ஸ்மரணை. அம்பாளுக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில் முக்கியமான பல நாமாக்கள் இருக்குது. அதில் ஆப்ரம்ம கீட்ட ஜனனி அப்படின்னு சொல்லுவா. ஆப்ரம்ம கீட்ட ஜனனி அப்படின்னா பிரம்மா முதலுகதிலிருந்து பூச்சி வரைக்கும் கீட்ட பரியந்தம் பிறப்பித்தவளாக அவ இருக்கா, அம்பாள் இருக்கா. அப்போ என்னன்னா எல்லாத்துக்கும் தாயாராக இருக்கா. பிரம்மாலேருந்து ஒரு பூச்சி, ஊரும் பிராணி, ரெண்டு கால் பிராணி, நாலு கால் பிராணி எல்லாத்துக்கும் தாயாராக இருக்கா. அதனால ஆப்ரம்ம கீட்ட ஜனனி அப்படின்னு. அதுக்கப்புறமா அம்பாளுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு பேர் நிஜாக்ஞா ரூப நிகமே. நிகமம் அப்படின்னா வேதம், நாலு வேதங்கள் அம்பாளனுடைய ஆக்ஞை ஆக்ஞை ரூபமாக இருக்கான், வடிவமாக இருக்கான் வேதம். வேதமும் புராணமும் ஜெகன்மாதாவான அம்பாளினுடைய ஆக்ஞை கட்டளையாக இருக்காம். நிஜாக்ஞா ரூப நிகமே. வேதத்தில் சொன்னபடியோ அல்லது புராணத்தில் சொன்னபடியோ எப்பொழுதும் தெய்வீகமாக இருந்தோம் அப்படின்னா என்ன? புண்ணியா புண்ணிய பலப்பிரதே, புண்ணியத்தை கொடுக்கக்கூடியவளாக அம்பாள் இருப்பா. நம்ம வேதத்தில் சொன்னத்துக்கோ அல்லது புராணங்களில் சொன்னதோ சொன்னத்துக்கோ விரோதமாக இருந்தால் அபுண்ணியத்தை கொடுப்பாளாம் அம்பாள். புண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியவளாகவும் அபுண்ணியத்தையும் கொடுக்கக்கூடியவளாகவும் இருக்காளாம். அபுண்ணியம் அப்படின்னா பாபம். வேத நெறி வழியாக வந்தால் புண்ணியம் கிடைக்கும்.
அதை தவிர நம்ம வேதத்தில் பண்ணக்கூடாது என்று சொன்ன விஷயங்களை செய்தால் பாபம் வந்து சேரும். ஆகையால் அம்பாளனுடைய ஆக்ஞை வடிவமாக இருக்கக்கூடிய வேத வழியின்படி, அறத்தின்படி, தர்மத்தின்படி நடக்க வேண்டியது. அப்படி நடந்தால் நம்மளுக்கு புண்ணியம் வந்து கிடைக்கும். அதுதான் புண்ணியா புண்ணிய பலப்பிரதே அப்படிங்கிறா. புண்ணியம்னா என்ன, அப்புண்ணியம்னா என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதனுடைய லட்சணம் தெரியணுமே. அதை தான் முன்னாடியே சொல்லிட்டா ஆக்ஞாரூப நிகமே, அம்பாளனுடைய கட்டளை வடிவமாக இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறமாக ஸ்ருதி சீமந்த சிந்தூரீகிருத பாதாப்ஜ தூளிகே, ரொம்ப அழகான வார்த்தை. பொதுவாக பகவானுடைய மூச்சு காற்று வேதம் அப்படின்னு சொல்லுவா. நம்மளுடைய சனாதன தர்மத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது வேத நெறி. அதனால தான் திருஞான சம்பந்தருடைய சரித்திரத்தில் ஆரம்பமே வேத நெறி தழைத்தோங்கன்னு ஆரம்பிக்கிறார். பக்தி மார்க்கத்தில் பிரசித்தியாக இருக்கக்கூடிய சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தருடைய ஜனனத்தை பற்றி சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்தில், அதாவது பிறப்பை பற்றி சொல்கிறப்போ சைவ நெறி தழைத்தோங்க அப்படிங்கிறா, வேத நெறி தழைத்தோங்க அப்படின்னு சொல்கிறா. அப்போது எவ்வளோ முக்கியமாக இருக்குது சனாதன தர்மத்துக்கு வேதம், தமிழுக்கு வேதம் எவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிய வருது. அந்த வேதமாதா தன்னுடைய சிரசில் அம்பாளினுடைய பாதம் பட்ட அந்த பாததூளியை தன்னுடைய வகுடில் தரித்து கொண்டு இருக்கிறாளாம் அம்பாள். சிந்தூரீகிருத பாதாப்ஜ தூளிகே, சீமந்த சிந்தூரீகிருத. சீமந்தம் அப்படின்னா வ வகுடு. அதனால தான் நாலாவது மாதம் ஏழாவது மாதம் சீமந்தம் அப்படின்னு பண்ணுவா. சீமந்தம் அப்படின்னா என்னென்னா வகுடுல ஒரு கோடு போடுவா. வகுடு சீமந்தம்னாலே கோடு தான், வகுடுனாலே தலையில் ஒரு கோடு போடுவா. அதுதான் முக்கியமான கர்மா. அது கர்ப்பத்துக்கு நடக்கக்கூடிய சம்ஸ்காரம். அந்த வகுடு போட்டு சீமந்தம் பண்ணினோம் அப்படின்னா அந்த கர்ப்பம் நன்றாக அமையும், கர்ப்பைக்கு ரக்ஷை ஏற்படும், அந்த குழந்தை நல்வழியில் பிரவர்த்திக்கும், நல்வழியில் செல்லும். அதுக்கு பேர் சீமந்தம்ங்கிறதுக்கு பேர் வகுடு. அதுக்காக சொல்ல வந்தோம். அந்த தன்னுடைய வேத மாதாவானவள் அம்பாளனுடைய பாத ரஜஸை மண்ணை தன்னுடைய வகுடில் தரித்து கொண்டு இருக்கின்றார் அப்படின்னு நம்மளுடைய லலிதா சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தில் வருது.
எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, சியாமளா நவராத்திரி சந்தர்ப்பத்தில் அம்பாளை ஸ்மரணை பண்ணி பிறவி பயனை அடைவதற்காக முயற்சி எல்லோரும் செய்ய வேண்டும் என்று எல்லோரிடமும் தெரியப்படுத்த வேண்டும் என்று அடியேனுக்கு ஒரு ஆசை உண்டாயிற்று. ஆகையால் அந்த விஷயத்தை எல்லோரிடமும் பகிர்ந்தோம். சியாமளா நவராத்திரி சந்தர்ப்பத்தில் அம்பாளை உபாசனை பண்ணி கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் செய்தோ அல்லது ஆற்றில் இருக்கக்கூடிய அம்பாளுக்கு பூஜை பண்ணியோ ஒரு தூப தீப நைவேத்தியம் தீபாராதனை கற்பூரஹாரத்தி காமிச்சு ஒரு புஷ்பத்தை போட்டு நமஸ்காரம் பண்ணியோ அம்பாளுடைய அனுகிரகத்துக்கு எல்லாரும் பாத்திரமாகணும் அப்படின்னு எல்லார்ட்டையும் தெரியப்படுத்திக்கிறோம். சஹஸ்ரநாமம் லலிதா சஹஸ்ரநாமத்தில் பலன் சொல்கிறா. ஆகையால் லலிதா சஹஸ்ரநாமம் முடிஞ்சவா சியாமளா நவராத்திரி சந்தர்ப்பத்தில் பாராயணம் பண்ணி என்ன வேணுமோ வேணுங்கிறது அத்தனையும் கொடுக்கறா அம்பாள். மனசு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். தம்பதி இருவருக்குள் அந்யோன்யம் ஏற்படணும் அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். நம்மளுக்கு உத்தியோகத்தில் ஏதாவது சிரமம் ஏற்படுறது அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். புத்திர பிராப்தி ஏற்படணும் அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி கிடைக்கணும் அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். அதே மாதிரி தகப்பனாராக இருக்கக்கூடிய அவளுக்கு பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஏற்படணும் அப்படின்னு ஆசை இருந்தால் அவளும் லலிதா சஹஸ்ரநாமம் குழந்தையில உத்தேசித்து பண்ணலாம். அதாவது பெரியவாளாக இருக்கக்கூடியவாளுக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எல்லாத்துக்கும் லலிதா சஹஸ்ரநாமம் பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. யாருக்காவது ஆரோக்கியம் வேணும் அப்படின்னாலும் லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம். எல்லாரும் அம்பாளை உபாசனை பண்ணி லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணி அவளும் பண்ண வேண்டியது முடிஞ்சால் நாலு வேத விற்பனர்களை கூப்பிட்டு அவளை பாராயணம் பண்ண சொல்லி எத்கிஞ்சிது என்ன முடியுமோ அவளுக்கான தட்சிணையும் கொடுத்து பாராயணம் பண்ணால் இன்னும் ரொம்ப விசேஷமாக புராணங்கள் எல்லாம் சொல்லப்படுறது. ஆகையால் அம்பாளை இந்த மாதிரியான முறையில் உபாசனை பண்ணி எல்லோரும் அம்பாளினுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி தர்மத்துக்கு விருத்தம் இல்லாமல் நம்ம ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் நம்மளுக்கு கிடச்சி நம்மளும் சௌக்கியமாக இருந்து க்ஷேமத்தை அடையணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ராம் ராம்.